அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமிநாதன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்துள்ளார் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற இறைவன் கொடுத்த அடைமொழியோடு உங்களை நேரலையில் சந்திப்பதில் மிக்க மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி. நாளைக்கு வைகாசி பிறந்தாச்சு. ஆங்கிலம் 15/5/2025. திதி திரையோதசி திதி 4/3 விடியற்காலை. நட்சத்திரம் கேட்டை 2.7. நாளைக்கு சந்திராஷ்டமம் மாறுது. நாளையிலேருந்து ரிஷபராசி சந்திராஷ்டமம். நாளைக்கு மதியானம் 2 மணிலேருந்து ரிஷபராசியாக இருக்கும். அது வரலும் மேசத்துக்குள்ள இருக்குது. 2 மணிக்கு மேலே ரிஷபராசிக்கு மாறிடுச்சு. ராகுகாலம் வந்து நாளைக்கு மதியானம் 1:50லேருந்து 3:25 வரலும். அதுக்கப்புறம் யமகண்டம் 5:53லேருந்து காலையில் 7:28 வரலும் காலையில் வந்துடுது. சுபகுறையில் காலையில் இல்லை. முற்பகல் வந்து 12:56லேருந்து 1:50 வரலும். அப்புறம் பிற்பகல் 4:26லேருந்து 6:56 வரலும். அப்புறம் இரவு வந்து 7:56லேருந்து 8:56 வரலும். அசுப தினம். அன்பர்களே, இன்னும் ஒரு சற்று நிமிடத்தில் 9:30 மணிக்கு பூஜை ஆரம்பித்து 10:26க்கு குருப்பெயர்ச்சி 36க்கு வருது. இப்போ நம்ம கோயிலில் நம்ம செய்ய போகிறோம். நான் அந்த அபிஷேகம்லாம் வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு போர் அடிக்க டைம் வாங்குறதுனால நேரடியாக தீபாரண டைமில் 108 போற்றிகள் வாசித்து குரு பகவானோட அருள் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து கிடைக்கிற இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் குரு பகவானோட அருள் கிடைக்க வேண்டி சரியாக 10 காலுக்கு நேரலில் வந்து 10 மணிக்கோ 10 காலுக்கு நேரலில் வந்து 10:36க்கு தீப ஆராதனை காட்டலாம் என்று இருக்கிறேன். அதுக்கு நேரலில் உள்ள நண்பர்கள் இன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி, அதான் ஐயா வணக்கம், திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்று இரவு 10:36க்கு, வாக்கிய பஞ்சாங்கப்படி 11ஆம் தேதி அவங்க செஞ்சிட்டாங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி நமக்கு எது நல்லது நடந்தாலும் நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான். எல்லா வல்ல இறைவன் வந்து நமக்கு எது நடக்கணும் நல்லது நடக்கணும்னு சொல்லியிருந்தா நம்ம அதை வந்து ஏற்றுக்கிட்டு செயல்படக்கூடிய இறையை நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது. இது வாக்கிய பஞ்சாங்கப்படி, திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ சில கோயில் நடத்துகிறாங்க, சில கோயில் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி நடத்துகிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நாம் வந்து நம்ம நேர்களுக்காக எல்லாம் வல்ல இறைவனோட அருட்கிரகம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக் கொண்டு இப்போ நான் குரு பயிற்சி பலன் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி கூட தனுசு ராசி சொல்லியிருக்கேன், அதனால விருச்சிக ராசி சொல்லியிருக்கேன். இப்படி எல்லா ராசிக்கும் சொல்லிட்டேன். நாளையோட முடிச்சிருவேன். கும்பம், மகரம், மீனம் ஒரு 3 தான் இருக்குது. மகரம், கும்பம், மீனம் இதுதான் 3 தான் இருக்குது. அது நாளைக்கு ஃபுல்லாக முடிச்சிருன்னு வச்சுங்களேன். குரு பயிற்சி முடிச்சுட்டு ஐயா வணக்கம். அதுக்கப்புறம் வந்து மாத பலன்கள் அன்பிற்குள்ளே பல வகையில் வந்து மக்களுக்காக இந்த ஒவ்வொரு விஷயம் வித்தியாசமாக வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணுறாங்க. மக்களுக்கு வந்து கடவுளின் பேரால் நல்லது செய்தால் பரவாயில்ல, கடவுளின் பேரால் பல நபர்கள் பல வேறு நாளைக்கு உங்கள் வீட்டை ஒரு கதவு தட்ட போகிறாங்க, யாரோ தெரியல, யாரோ ஒரு பெண்மணி அப்படின்னு ஒன்று கிடக்க ஒன்று போட்டுட்டு கிடக்குறாங்க. சரி, அந்த விஷயம் நமக்கு தேவையில்லை. நம்ம நமக்குள்ள விஷயத்தை மட்டும் சொல்லுவோம். NGK ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா தனிப்பட்ட பலன் சொல்லுவீங்களா? இல்லைங்க, பொது பலன் மட்டும்தாங்க ஐயா. தனிப்பட்ட பலன்லாம் வந்து ஒரு உண்மையாக வந்து தனிப்பட்ட பலன் பார்க்கணுன்னா உங்கள் குடும்ப ஜோதிடரடிக்கு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பார்ப்பதுதான் சால சிறந்தது. பல பேர் வந்து இப்போ நான் வந்து இப்போ நேரில் அதை சொல்கிறான்னு கேட்குறாங்க. ஆனால் அது வந்து எப்படி ஏற்றுக்கப்படாத ஒன்று. பொது பலன்னா இது இப்படி இந்த ராசிக்கு இப்படி இருக்குங்கிறது ஜென்ரலாக தெரியும். அதனால் எனக்கு அதனால் வந்து என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள் என்னென்னா, உங்களுடைய குடும்ப ஜோசியர், ஆஸ்தான ஜோதிடர், இல்லை உங்களுக்கு தெரிந்த பக்கத்தில் உள்ள உங்கள் கிராமத்திலோ உங்கள் நகரத்திலோ கண்டிப்பாக ஜோதிடர் இருப்பாங்க. நம்முடைய தாய் தந்தையெல்லாம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்க்கறதாலும் நீங்கள் பணிபுரிய இடத்துக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இவர் நல்லா பார்க்குறாரு, இவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குது. உண்மையை உண்மையை சொல்லணும், சும்மா வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறது கிடையாது. அதில் உள்ளது வந்து தசாபுத்தி பலன்கள் முக்கியம், அவசியம். அதனால் நீங்கள் குடும்பத்தை ஜோதிடர் பார்க்குறது நல்லது. அப்போ உங்களுடைய அக்கா, உறவினர்கள், மாமா, இப்படி உங்கள் உறவினர்கள்லாம் இருப்பாங்க ஐயா. அதை வந்து அதனால் அங்கே அவங்க சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கும் தெரியும் ஜாதகத்தை பொறுத்தவரையிலும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது உண்மை. எனக்கு இப்போ எல்லாம் பெரும்பாலான ஜோதிடர் வந்து, ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பஞ்சாங்கம்லாம் வந்து ஒவ்வொரு வருஷம் பஞ்சாங்கமும் அப்படியே அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. தட்டி விட்டால் பஞ்சாங்கம் எல்லாமே கம்ப்யூட்டர் ரேஞ்சில் வந்துட்டு, கம்ப்யூட்டர் ரேஞ்சில் வந்தாலும் அதை எடுத்து பஞ்சாங்கத்தை தான் எடுத்து பார்க்க முடியும். பார்த்து கம்ப்யூட்டர் எடுத்து அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்கிறது தான் சரியான முறை. ஆனால் அதிலே பொது பலனாக வந்துடுது. தசாபுத்தி பலன்லாம் வந்து அதிலே வந்துடுது. அது வந்து நம்ம உறவினர்கள் மூலமாக கிராமத்தில் பார்ப்பது நல்லது. நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மையான விஷயந்தான். பல பேர் அப்படியே பிரிண்ட்டு தட்டுன்னு வச்சுக்கோங்களேன், தசாபுத்தி இது ராகு கேது எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு உங்கள் சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல உறவினர் மூலமாக, ஏன் நகரத்தில் கூட இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க சில பேர் ரொம்ப சில பேர் பிஸியாக இருப்பாங்க. சில பேர் உண்மையை சொல்லணும், ஒரு பழங்கால உண்மையாக கடவுளை வணங்குறவங்க ஏமாற்ற மாட்டாங்க. 100க்கு 99% ஏமாற்ற மாட்டாங்க. அதனால் அவங்கள அணுகி பார்க்கறது நல்லது. அப்படி உங்களுக்கு இன்னும் பார்க்கணுன்னா என்னுடைய சிஷ்யன் நம்பர் தரேன். அவங்க வந்து பார்ப்பாங்க. அவங்க நம்பர்கிட்ட பேசிட்டேன்னா நீங்கள் நேரடியாகவும் பார்க்கலாம், இல்லை அவங்கள்ட்ட பேசி நேரடியாக ஆடியோவாக வாங்கிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு நம்பர் சொல்கிறேன். அவங்க வந்து எங்கன்னா ஆக்கூரில் இருக்காங்க. அதாவது திருக்கடையூர் பக்கத்தில் ஆக்கூரில் இருக்காங்க. அவங்க நம்பர் தரேன், நேரடியாக வந்து பாருங்கள். இல்லையா அவங்க நம்பர் தர பேசுங்க. இதுமாதிரி ஜாதகம் பார்க்க வரணும், இல்லை நேரடியாக வர முடியல, நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க ஓகே சொல்ல நான் பார்த்து உங்களுக்கு ஜாதகம் அனுப்புகிறேன்னா அதுக்குள்ளார ஃபீஸை கட்டுங்க. ஒன்றும் அதிகம் இருக்காது, ஒரு 200-300 தான் அதிகமாக இருக்காது. ஐயா நம்பர் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதில் இருக்குது, இந்த செல்லில் தான் இருக்குது. நீங்கள் அந்த நம்பர் இதில் என் செல்லில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற யூடியூப் செல்லில் தான் இருக்குது. ஐயா இது நம்பர் நான் எடுத்து வச்சுட்டு சொல்கிறேன். இப்போ நான் வந்து இப்போ ஒரு 1/4 மணி நேரத்தில் லைவை கட் பண்ணுவேன். மறுபடியும் 10:30 மணிக்கு 10 மணிக்கு வந்து குரு பயிற்சி லைவில் வருவேன். லைவ் சாமி கும்பிட்றப்ப உங்களுக்கு நம்பர் கண்டிப்பாக போட்டுருவேங்க ஐயா. நம்பர் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. மறுபடியும் 10:30 மணிக்கு இல்லை 10:15 லைவில் வருவேன். குரு பயிற்சி வந்து நம்ம கோயிலில் வந்து நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. நான் ஏற்கனவே சொந்தமாக பிள்ளையார் கோயில் நடத்திட்டு இருக்கேன், அது கீழே இருக்குது. இங்கே மேலே அவருக்கு வந்து நம்மளோட குரு பகவான் நினச்சி இங்கே ஒன்று உருவாக்கியிருக்கேன். எல்லாம் உள்ள தெய்வம் அவர் தான். இந்த இருக்கார் பாருங்க. குரு பகவானால நீங்கள் தனியாக நினைக்கிறீங்க, சிவபெருமான் தான் குரு அவதாரம் தான் குரு பகவான். லக்கணத்தில் குரு இருந்தால் நல்லதா? நல்லதுதான். சரிங்க, 10 மணிக்கு நான் உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சொல்லிடுறேன். அதில் வந்து அவசியம் அந்த நான் அவங்கள வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டுங்க, அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஜாதகத்தை நேராக அவங்க வாட்ஸ்அப் நம்பர் தான் அது, ஜாதகத்தை அனுப்புங்க, அவங்கள்ட்ட பேசிங்க. ரொம்ப கம்மியான ஃபீஸு, கரெக்டாக இருக்கும். சாமி மிதுன ராசிக்கு என்ன சாமி பண்ணுறது? மிதுன ராசிக்கு அமோகமாக இருக்கே, நீங்கள் கவலையே பட வேணாமே. மிதுன ராசிக்கு என்னன்னா, மோகத்தை கண்டு ஏமாறாதீர்கள், வழுக்கி விடாதீர்கள், வழுக்கி விழுந்து விடாதீர்கள். அது காரணம் வந்து நான் மறைமுகமாக சொல்கிறேன். ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும் தயவு செய்து மயங்காதீர்கள். அமோகமாக இருக்குது மிதுன ராசிக்கு, அருமையாக இருக்குது. நான் நல்லா இருக்க என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் நல்லா இருக்க ஒன்றே ஒன்று செய்யணும். கேட்பீங்களா? கேட்கறதுன்னா சொல்கிறேன், ஆனால் நீங்கள் செய்யணும் அதை. இது வந்து நான் சொல்லலை, இறைவன் சொன்னது. நல்லா இருக்க நீங்கள் சொன்னீங்க, ஒரு கரெக்டாக நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்பீங்களான்னு முதல்ல சொல்லுங்கள். மேசராசியில் சொல்வது போல் எதுவும் நடக்கதே இல்லையே. மீனராசி சாமி, மீனராசி நாளை சொல்கிறேன். மேசராசியில் சொல்வது போல் நடக்கவே இல்லையே. அன்பிற்குள்ளே மேசராசிக்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் மாறிட்டு இருந்தாலும் நல்லா இருக்கு. ஆனால் ஒன்றுன்னு மட்டும் சொல்கிறேன் சரிங்களா, காலையில் 4:30 மணிக்கு எந்திரிங்க, ஒரு தீபத்தை விளக்கு ஏற்றுங்க. உங்களுடைய குறைகளை காலையில் 5:30 மணி வரை அந்த அன்னைக்கு செஞ்ச பார்த்தீங்களா, உங்கள் குறைகளை மட்டும் அந்த தீபத்தை நோக்கி சொல்லுங்க உங்கள் இறைவனிடம். கரெக்டாக ஒரு 40 நாள் செய்யுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடந்திருக்கும். உங்களுக்கே தெரியாது, இறைவன் உங்களை விட்டு கதை தட்டுவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து ஒரு 1.5 மணி நேரம் எது எதுக்கோ எவ்வளோ செலவு பண்ணீங்க, ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சாமிகிட்ட உட்காருங்களா, ஒன்றுமே சொல்லாமா. நாம சிம்மராசி எல்லோரும் ஆகாவோன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குதே. தற்போதைய குரு பெயர்ச்சி சிம்மத்திற்கு எப்படி? ஐயா நேத்தான் போட்டிருக்கேன் சிம்ம ராசி. நான் அது இப்போ ஒரு இதாக சொல்லியிருக்கேன், நான் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இன்னிலேருந்து தான் உங்களுக்கு வந்து, நாளையிலேருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பேச்சு சரியில்லை, சனி பேச்சு சரியில்லை. ஆனால் குரு பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால உங்களுக்கு நீங்கள் அவசரப்படாதீங்க. நாளையிலேருந்து உங்களுக்கு அருமையாக இருக்குது. சிம்மம்னால நீங்கள் ஒரு தலைமை பதவி உள்ளவங்க, நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அது சில ஏற்ற இறக்கங்கள் இருக்காதான் செய்யும், அதை பற்றி கவலையப்பட தேவையில்லையே. ஏங்க ஒரு சீஃப், அதாவது எப்படின்னா நீங்கள் சொல்கிற சிம்மராசி என்பர்களே, ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டீங்கன்னா அது வந்து பெரிய இஷ்யூவாக கொண்டு போக மாட்டீங்க. அதை எப்படியாவது சரி பண்ணி ஒரு 10 பேரை வந்து அடக்கி ஆள்ற தன்மை உள்ள சிம்மராசி அன்பர்களே. அதனால் சிம்மராசி பற்றி கவலைப்படாதீங்க. நாளையிலேருந்து தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கும். குபேந்திரன் நல்லா இருக்குதா? கும்பத்திற்கு எப்படி இருக்கும்? குரு குப் ஐயா my birthday. மன்னிக்கணும் ஐயா, உங்கள் லைவ் முதல் முறையாக தற்போது தான் பார்த்தேன். அதனால் உங்களை நேற்றைய லைவ் வீடியோவை பார்க்கிறேன். நன்றி நன்றி. நீங்கள் லைக் பண்ணுங்க மெயினாக. நீங்கள் லைக் பண்ணி சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ வந்து நேரடியாக உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து மற்றவங்கள மாதிரி இந்த காசுக்காகவோ அல்ல இதுக்காகவோ நான் சொல்லலைங்க. இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை வந்து ஒரு கடமையாக நினச்சிக்கிறேன். நன்றி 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 சிவமே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சிம்ம ராசியை பற்றி தான் இப்போ பெருமையாக சொன்னேனுங்க. இதுவரையிலும் இருந்த பட்டிருக்கீங்க கஷ்டம், இதுக்கப்புறம் சிரமமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நல்லா இருந்தீங்க. இதுக்கு முன்னாடினா இந்த சனி பயிற்சி, இந்த குரு ராகு பயிற்சிலாம் சரியில்லாமல் வந்து நாளையிலேருந்து உங்களுக்கு அருமையாக இருக்குது. அன்பர்களே, தயவு செய்து நீங்கள் டேட்டா பர்த்தை போடுறதுனால நம்ம அதை பார்க்க முடியாது. ராசி நேரம் எனக்கு என்ன? நான் கம்ப்யூட்டரும் வச்சிடல இங்கே. இதை கம்ப்யூட்டர் வச்சா இல்லைன்னா பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கணும். அதுக்கு நேரமின்மை காரணமாக உங்களுடைய ராசியை சொல்லுங்கள், நட்சத்திரத்தை சொல்லுங்கள். பொது பலன் மட்டும் தெரிவிக்கப்படும். நீங்கள் ஒரு 10:30 மணிக்கு மேலே 10 மணிக்கு நேரடி லைவ் வருவோம். அதில் உங்களுக்கு வந்து ஜோதிடர் நம்பர் தரேன், நல்லா பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டு உங்கள் ராசி நட்சத்திரம், ஆனால் அதுக்கு பேமெண்ட் உண்டு. கும்பம் ராசி, கும்பராசி கும்பராசி இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்குது. நாளைக்கு விரிவாக சாயந்தரம் கேளுங்க. கும்பராசி இறைவனுடன் நாளை சாயந்தரம் முழுமையான வீடியோ காணொலியில் வெளியிடப்படும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய வீடியோ நேரடியாக கிடைக்கும். பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா கேள்வி கேட்டு எல்லாரும் போல் டைம் பாஸ் பண்ணிட்டு போயிடறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் டைம் பாஸ் பண்ணுறதுல எது நல்லதுன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. கெடுதல் உடனே கிடைச்சிரும். கும்பம் அவிட்ட நட்சத்திரம் பலன் நாளைக்கு சாயந்தரம் பாருங்களேன். அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள் நாளைக்கு ஈவினிங் வீடியோவில் கண்டிப்பாக வெளியிடப்படும் இறைவனுடன். அதோட நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு நீங்கள் நேரடியாக வீடியோவை பார்க்கலாம். அதிலே உங்களுக்கு மறுபடியும் நாளைக்கு நைட்டு லைவில் வரும். அதுக்குள்ளே உங்களுக்கு சந்தேகத்தை கேட்கலாம். மெயினாக இப்போ லைவுக்கு வந்து 10 மணிக்கு நேரடியாக ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் இன்று நைட்டு இரவு 10:36க்கு குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடத்துகிறார். நான் இப்போ ஒரு 9:30 மணிக்கெல்லாம் நான் பூஜை செய்ய ஆரம்பிச்சிருவேன். சரியாக 10:15க்கு 10:10க்கெல்லாம் வந்து நேரடியாக லைவ் ப்ரோக்ராம் வந்துட்டு சரியாக 10:36க்கு தீப ஆராதனை காட்ட போகிறேன். நிறையா கோயிலில் நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் யூடியூப்லேயே இங்கே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக குரு பயிற்சி பலனில் எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுக்கு கிடைத்திட அதை நேரடியாக எனது திருக்கோயிலிருந்து நீங்கள் நேரடியாக இறைவனருள் பெறலாம். அதுக்காக தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா நீங்கள் லைவ் ப்ரோக்ராம் நேராக வரும். லைவ் ப்ரோக்ராம் கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக 10:15 மணிக்கு, அதாவது 10:10லேருந்து ஆரம்பிச்சிடும், 10:36க்கு தீப ஆராதனை காட்டப்படும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அபிஷேகம்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு உங்களை நேரடியாக கான்டாக்ட் பண்ணுறேன். இயேசு உங்களை நேசிக்கிறார். நான் வந்து அதுக்கு ஏற்கனவே ஒரு இது கொடுங்க. இயேசு எல்லாரையும் நேசிக்கிறார், என்னை மட்டுமா நேசிக்கிறார்? இயேசுங்கிறது ஒரு சித்தர் பகவான் தான். நபிகள் நாயகம் ஒரு சித்தர் பகவான் தான். எல்லாருமே சித்தர்கள் தான். வந்துட்டு அவங்கவுங்க காலத்தை அவங்க கணக்கை முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இயேசுன்னு இல்லை, எல்லாரும் சித்தர்களும் நம்மளை வந்து வணங்குறாங்க, நம்மளை வந்து நேசிக்கிறாங்க. அதை முதல்ல வந்து அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருமே வந்து நம்ம சுற்றி சித்தர்கள் உலகம்தான் அது.
நமக்கு நம்மளை மீறி மேலே கொஞ்சம் ஆன்மீகங்கிற ஆசை இல்லாமல் இருந்து இன்றும் வாழ்கிறார் இயேசு. உண்மைதான். சித்தர்கள் என்றுக்கோ பார்த்தாலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு திருவண்ணாமலை சுத்தமாக அங்கேயும் இயேசு இருக்கார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னு இருக்கார். எல்லா இடத்துலையும் இருக்குது. காற்று எங்கெங்க இருக்கோ அங்கே எல்லா சித்தர்கள் இருக்காங்க. நாமெல்லாம் வச்சுக்கிட்ட பேர் தான் எல்லாமே. கோரக்க சித்தர், அந்த சித்தர், இந்த கிழக்க சித்தர், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் நானே வந்து ஆசையை திறந்து எதுவுமே இல்லாமல் நான் இறைவனோட சரண இன்னும் முயற்சி பண்ணி எதுவுமே இல்லை, ஒரு பாறையில ஒரு மூலையில் சாப்பிட அன்ன ஆகாரம் இல்லாமல் உட்காந்துருந்து இறைவனோட அனுக்கிரகம் கிடச்சி நானே வந்தாலும் நானே சித்தர்னு சொல்லிட்டு பின்னாடி கண்டிப்பாக நீங்களும் செய்வீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. என் பெயர் திருநாவுக்கரசர். பின்னாடி வந்து ஏற்கனவே திருநாவுக்கரசர் அடிகளாக இருக்காங்க. பின்னாடி திருநாவுக்கரசர் சித்தராக இல்லை வேண்டியதுதான். உண்மையாக அதுதான், நான் பொய் சொல்லலையே. எல்லா இறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லாத்துக்கும் காலம் உண்டு. பிறப்பு இருந்தால் கண்டிப்பாக இறப்பு உண்டு. என்ன கொஞ்சம் காலங்கள் முன்ன வரும்போது இறைவனோட வந்து எல்லாரையும் அடைய முடியாது சரணாகதி. அதுக்குன்னு ஒரு பிராப்தம் கண்டிப்பாக இறைவனோட அருள் இருந்தால் மட்டுமே அந்த பிராப்தம் இறைவனோட. அன்றைக்கே சொல்ல திருநாவுக்கரசு அடிகளார் என்ன செஞ்சாரு, நேராக கைலாயம் போனார். போயிட்டோன்னா நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம், நீ போய் அங்கேயே இரு அப்படின்னாராம். அதுதான் வந்து திருவையாறில் வந்து குளத்துலேருந்து எழுப்பி விட்டதா ஐதீகம். மனுஷனோட பாவத்திற்காக மறித்து சித்தர் ஒருவரை சொல்லுங்க. மனுஷனோட வந்து பாவத்திற்காக, அதாவது பிறப்பு இருந்தாலே இறப்புன்னு இருக்கதானே செய்யுது. அவருக்காக மரித்தார்னு எப்படி சொல்ல முடியும்? இயேசு வந்து மரிக்கவே இல்லையே. இயேசு இன்னமும் இருக்காரு சொல்றாங்கள, அதே மாதிரி தான் இயேசு இருக்கிறாருங்க. அப்புறம் ஏன் மரித்தார்னு அவர் கொண்டாடுறீங்க? இயேசில் இயேசு இருக்கிறார், எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறார். அவர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறார். கோரக்க சித்தர் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கிறார். நபிகள் நாயகரும் இருக்கிறார், எல்லா இடத்துலையும் நபிகள் நாயகம் நிறைந்திருக்கிறார். மற்றவங்களுக்காக அவர் ஏன் மரிச்சார்னு நீங்க சொல்றீங்க? அவர் யார் இறந்துட்டான்னு நீங்க ஏன் சொல்றீங்க? எல்லா இடத்திலும் இருக்கார்கள். நீங்களே இயேசு எல்லா இடத்துலையும் இருக்கா சொல்லிட்டு ஏடு திடீர்னு மறந்த பாவத்திற்காக மறித்து விட்டான்னு சொல்றீங்க, ஏன்? அது தேவையில்லை நமக்கு. What is the what you death you where you death you.
அது நீங்கள் எனக்கு சொல்ல புரியல. ஓம் ஸ்ரீ கன்னி ஒருவன் இவன் பொருள் பயணம்னு சொல்லுங்களேன் ஐயா. முதல் நடந்த என் சரி, 10 மணிக்கு காணொலி மறுபடியும் வரப்போகுது. இப்போதைக்கு பூஜை ஆரம்பிக்கிற நேரம் நெருங்கி விட்டதா? சரியாக 10 மணிக்கு நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். இதுவரை 9 ராசிக்கு விருச்சிக ராசி பலன்கள் சொல்லப்பட்டது. நான் நம்பர் வந்து ஜாதகமான நம்பர் சொல்கிறேன். என்ஜிகேஎல் முதலில் ஐயா என் மரியாதையாக கேள்வி கேட்டு அதன் பின் தொடர்ந்து பதில் சொல்ல கமெண்ட் போடுகிறீர்கள். கடைசியில் உங்களை மரியாதை குறைவாக ஃப்ராடு என விமர்சிக்கிறார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நல்லவங்களுக்கு வந்து எப்போதுமே சர்டிஃபிகேட்டே அதான் கொடுப்பாங்க. ஃப்ராடுக்கு சர்டிஃபிகேட் நல்லவன், நல்லவனுக்கு சர்டிஃபிகேட் ஃப்ராடு. அதனால அவன் கண்ணுக்கு வந்து இறைவன் அருள் கிடைக்கலன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். அடுத்தவங்களை பற்றி நமக்கு எங்க எனக்கு கவலை? என்னப்பா வந்து அவன்கிட்ட காசாக வாங்கணும், யார் எது இருந்தாலும் அவங்க ஃப்ராடுன்னு நினச்சிட்டா நான் ஃப்ராடு, அவங்க நல்லவன் நினச்சா நான் நல்லவன், நான் அவங்க வந்து இறைவன் நினச்சிட்டா நான் இறைவன். இதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்மதே நாம் நினைக்கிறதும் நல்லதே நடக்கும்னு நினச்சாதான் நமக்கு நல்லது நடக்கும். இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிற வார்த்தைகள் நல்லா இருக்கணும், இவங்க இப்போ நான் வந்து ப்ரே பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் ப்ரே பண்ணுறோம். கூட்டு பிரார்த்தனைலாம் செய்கிறாங்களே, எதுக்காக செய்கிறாங்க? ஒருத்தருக்காக. அதனால் ஒருத்தவங்களுக்காக நம்ம கம்பேரிட்டிவ் பண்ணக்கூடாது. அவன் வந்து கர்மாவை சேர்த்துக்கிறான். ஃப்ராடுன்னு சொல்கிறான், அவன் கர்மாவை சேர்த்துக்கிறான். அவன் பின்னாடி அனுபவிக்க போகிறான். அவன் அனுபவிச்ச பிறகு நமக்கு அடுத்தது தெரிய போகுது. அதை முதல்ல புரியுங்க. அவன் வந்து தப்பு பண்ணானா அவன் வந்து அவன் கர்மாவை சேர்த்துக்கிறான் அர்த்தம். அதுதானே ஒழிய நம்ம வந்து அடுத்தவங்களுக்காக வாழணும்னு அவசியம் கிடையாது. அவனோட சூழ்நிலை பாவம், அவன் கர்மாவை சேர்த்துட்டு பின்னாடி என்ன கஷ்டப்பட போறானோ அது நமக்கு தெரிய போகிறது கிடையாது. அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தாம எது செஞ்சாலே அது இறைவன் கண்டிப்பாக உள்ளார் நுழைவார். அதனாலதான் அவங்க வந்து அப்படி இருக்காங்க. நம்ம ஏன் தான் அவங்க பாவத்தை சேர்த்துக்கிறதுல நமக்கு என்ன வந்துட போகுது? நாம முடிஞ்ச வரலும் நல்லதே செய்வோம். அடுத்தவர் மனதில் புண்படுப்ப ஜாதகத்தில் வந்து சில கெடுபலங்கள் வரதான் செய்யும். ஆனால் அது வந்து துன்பமே இன்பத்துக்கு அறிகுறின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் இறைவன். ஐயோ கடவுள் கஷ்டப்படுத்துறான் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆனால் அது கர்மா என்ன செய்யும்? துன்பத்தையும் கொடுத்து மேலே இலை விடாம பண்ணிடும், எழும்ப முடியாது. இதுதான் துன்பத்துக்கும் கர்மாவுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் இதில் வந்து ஜாதக கெடுபலங்களை பொறுத்தவரையிலும் துன்பத்தை கொடுப்பான் இறைவன், வந்து அதே அளவுக்கு 3 மடங்கு இன்பத்தை கொடுப்பான். ஏன்னா உங்களை டெஸ்ட் பண்ணுறான். அதுதான் நீங்கள் வந்து நீ பார்க்கணும். ஒருத்தருக்காக வந்து நம்ம வந்து வாழணும்னு அவசியம் கிடையாது. ஐயா என்னை ஆசீர்வதிங்கள் ஐயா, இனிமேலாவது எனக்கு திருமணம் நடக்கும் என்று.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 மணி 10:15க்கு நேரில் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. 10:15க்கு குரு பேச்சு பலன்கள் நமது ஸ்ரீ குபேர கணபதி நீலமேக சுவாமி ஆலயத்தில் இப்போது பின்பக்கம் நடைபெறும். சரியாக 10:15க்கெலாம் அலங்காரம் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் 108 போட்டு இருக்கு. அது இப்போ உங்களுக்கு நேரில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கிறேன். எல்லாம் உள்ள இறைவன் கண்டிப்பாக நடக்கும் என்று என்ஜிகே என்னை ஆசீர்வாதங்கள். அதிகமாக எனக்குன்னு ரொம்ப இம்ப்ரெஷன் ஆகி நான் சொல்லிடுறாங்க. உண்மைதாங்க, நடக்குங்க கண்டிப்பாக. ஆனால் நான் சொன்ன செய்யுங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களை தேடி வருங்க. ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்களே, யாருமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. இறைவன் உங்களிடமே இறைவன் நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் காலைல 4:30 மணிக்கு எழுந்திரினா நான் எப்படி எழுந்திரிக்கிறது? நீங்கள் வேணால் ஏஞ்சி சொல்லுங்கள், சாமி நான் தூங்கிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஏதாவது போட்டு கொடுங்க, அந்த ஏதாவது ஒரு உத்திராட்சம் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க, நாங்கள் உருண்டை கொடுங்க, ஏதாவது அதை வச்சு நான் வேணால் பொண்ணை கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அதை பல பேர் அதை நினைக்கிறாங்க. ஏன் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா நான் கேரண்டி. இவ்வளோ தூரம் சொல்கிறேன், இதோட என்ன செய்ய முடியும்? நான் சொல்கிறது ஒரு 60 நாள் செய்யலாம், 48 நாள் ஒரு 60 நாள் செய்யலாம், உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். என்ன காலைல 4:30 மணிக்கு ஏஞ்சி தீபத்தை ஏற்றிட்டு உட்காருங்களா? உங்களை தேடி வரலன்னா நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு நான் கேட்குறேன். உங்கள் இறைவன் வரலன்னா அது எந்த மாற்றமும் இல்லை. சரி, நேரம் ஆகிவிட்டது. மறுபடியும் பூஜை ஆரம்பித்து 10:15 லைஃப் வராதனால கண்டிப்பாக ஆசீர்வதிச்சிட்டேன். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் என்ஜிகே அவர்களே. நன்றி நன்றி. 10:15க்கு வாங்க. குரு பயிற்சி பலன்கள் நேரடியாக பார்க்கலாம். வாழ்வடம் திருச்சிற்றம்பலம். நன்றி.